அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, தலைமை பதவி, அதாவது ஹெட் பொசிஷன் யாருக்கு கிடைக்கும்? ஒரு கம்பெனியா இருக்கட்டும், ஒரு ஃபேக்டரியா இருக்கட்டும், ஒரு ஆபீஸா இருக்கட்டும், எந்த ஒரு சங்கமா இருக்கட்டும், எந்த நிலையிலுமே யாருக்கு தலைமை பதவி அதிகமாக கிடைக்கும், தலைமை பதவிக்கு யார் பொருத்தமானவங்களா இருப்பாங்க, யாரை தேடி தலைமை பதவி வரும் அப்படிங்கிறலாம் ஒரு பொதுவாக கேள்வி. தலைமை பதவினா 10 பேத்துக்கு ஹெட்டாக இருக்கிறது, அவ்வளோதான். அது எங்கேயா இருக்கலாம், ஒரு கடையாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஒரு குடோனாக இருக்கலாம், ஒரு சங்கமாக இருக்கலாம். எங்கேயா இருந்தாலும் சரி, ஒரு 10 பேருக்கு ஒரு இம்பார்ட்டண்டாக ஒரு நபர் வேணும். அது தலைமை பதவி நம்ம சொல்லுவோம். அது யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்கலாம். தலை அப்படிங்கிறது லக்னம். அப்போ ஒரு ஜாதகத்தில் அடிப்படையில் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். உச்சி அப்படிங்கிறது ஹை போஸ்ட், அப்போ 10ஆம் அதிபதி. சூரியன் அப்படிங்கிறவர் நிர்வாகத்துக்கு பேர் போனவர். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருக்கணும், சூரியன் நல்லா இருக்கணும், 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அதாவது 2, 7, 10 இந்த பாவங்கள் தொடர்பு இருக்கணும். 2, 7, 11 இந்த பாவங்கள் தொடர்பு இருக்கணும். ஒன்று 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும். அல்லது 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும். இந்த அமைப்பு இருந்தா லக்னாதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருந்து சூரியனும் நல்ல நிலைமையில் இருந்தால் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு தலைமை பதவி அப்படிங்கிறது எங்க இருந்தாலும் தேடி வரும். இவர் ஆரம்பத்துல ஒரு சாதாரண ஊழியரா ஒரு இடத்துக்கு போய் வேலை செஞ்சாலும் இவருக்கு இருக்கிற இந்த அமைப்பினால தன் தகுதியை வளர்த்து கொண்டு தலைமை பதவியை நோக்கி அமரக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியை இருக்கிற ஜாதகம்னா இந்த அமைப்புடையவர்களுக்கு தலைமை பதவி என்பது கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாமே பொதுவான தகவல் தான். இந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி போறாங்கன்னா இதுல இந்த முக்கியமான பாவங்கள் எந்த வகையிலும் கெட்டு போகாம இருக்கணும். கெட்டு போகாம இருக்கிறதுனா எப்படி? 6, 8ல மறையிறது, நீசமாகிறது, அஸ்தங்கமாகிறது, வக்ரமாகிறது, திரிசூன்யமாகிறது, பாதகத்துல இருக்கிறது. இந்த அமைப்புல இந்த கிரகங்கள் மாட்டாம இருக்கணும். அப்படி மாற்றாம நல்ல நிலைமையில் இருந்தால் நிச்சயமாக உண்மையாக இந்த அமைப்புடைய ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையை நோக்கி விரைவிலேயே தலைமை பதவிக்கு இவர் செல்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். மற்றபடி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபட்டாலும் இந்த அடிப்படையான விஷயங்கள் கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக தலைமை பதவி தேடி வரும். ஜாதகரும் அதற்கு பொருத்தமானவராக இருப்பார் அப்படிங்கிறதான் நாம இங்க கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.